வணக்கம் கடிவாள நேயர்களே, நான் தற்போது வந்து கிழக்கு வழி வயல் நிலத்திலே நிற்கின்றேன். நீங்கள் பார்க்கின்ற போது இந்த வயல் நிலங்கள் அனைத்தும் வெள்ளத்திலே மூழ்கி நீரினால் சூழப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வயலிலே பயிர் நிலங்கள், நெற்பயிர்களை காண முடியவில்லை. ஆகவே நான் இப்போது நினைக்கின்ற இந்த கிழக்கு வழி வெங்கராயன், அதாவது தென்மராட்சி பகுதியிலிருந்து வருகின்ற நீர் வந்து இந்த கிழக்கு வழி வயலிலிருந்து இந்த அடிவாய்க்கால் ஊடாகத்தான் தொண்டமனாறில் சென்றடைவது வழமை. ஆனால் தற்போது நாங்கள் பார்க்கின்ற போது இந்த அடிவாய்க்கால் ஊடாக நீர் பாய்கின்ற வேகத்தை எங்களால் காண முடியவில்லை. ஒரு சில விவசாயிகள் வந்து கூறுகிறார்கள் வந்து நீர் பாயவில்லை, அது தொண்டமனாறு அணைக்கட்டு திறக்கவில்லை என்ற ஒரு கருத்தினை கூட தெரிவித்திருக்கின்றார்கள். நாங்கள் நேற்றைய தினம் வந்து இது தொடர்பாக ஆராய்வதற்காக தொண்டமனாறு அணைக்கட்டு பகுதிக்கு சென்றிருந்தோம். நாங்கள் காலை 8:45 மணி அளவில் சென்ற போது அங்கே அணைக்கட்டுகள் திறந்திருக்கவில்லை என்பதை நாங்கள் நேற்று எமது செய்தியில் தெரிவித்திருக்கின்றோம். தற்போது நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கிழக்கு அந்த பெரிய ஒரு பரந்த வயல்வெளி வந்து முற்றுமுழுதாக வெள்ளத்திலே மூழ்கின்றது. இது இந்த வரணி பகுதி மாத்திரமல்ல, தென்மராட்சியில் உள்ள அனைத்து தென்மராட்சி, அதேபோல் வடமராட்சி, வலிகிழக்கு பகுதியில் விவசாய நிலங்கள் கூட கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் பெருமளவிலே பாதிக்கப்பட்டிருந்தன. வெள்ளத்தினால் தொடர்ச்சியாக 4 தடவை 4 வருடங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. எவ்வாறாயினும் வந்து நாங்கள் மேற்கொண்ட முயற்சியினால் 2022ஆம் ஆண்டு இந்த தொண்டமானாறு தடுப்பணை வந்து திறக்கப்பட்டதன் விளைவாக வந்து அனைத்து, அதாவது வந்து இந்த யாழ் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பாரிய அறுவடையை பெற்றிருந்தார்கள். நாங்கள் இப்போது பார்க்கின்ற போது இந்த கிழக்கு வழி முற்றுமுழுதாக ஒரு கடல் போன்று காட்சியளிப்பதை நீங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. ஆகவே இந்த நீர் பாய்ச்சல் வேகம் குறைவடைந்திருக்கின்றது. அதாவது வடமாகாண நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள் வந்து இதுவரை கதவுகள் திறக்கப்படவில்லை என தொண்டமானாறு தான் அணைப்பட்டின் அதனை திறக்க வேண்டும். அவ்வாறு திறந்திருப்பின் மேலும் அந்த திறக்கப்படும் கதவுகளின் எண்ணிக்கை அதிகரித்து, அதாவது தாழ்நில பகுதியிலிருந்து வருகின்ற நீரினை வந்து கடலுக்கு செலுத்துவதில் அதிக அக்கறை கொண்டு விரைவாக இந்த நீரினை கடலுக்கு செலுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அது நீர்ப்பாசன திணைக்கள பொறியியலாளர்களின் கடமை. ஆகவே விவசாயிகள் பாரிய அச்சத்தில் இருக்கின்றார்கள். கடந்த 4 வருடங்கள் போல் இம்முறையும் வந்து வயல் நிலங்கள் அழிவடையுமா என்பதற்கு நாங்களும் மிக உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த விவசாயிகளுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த 2 வருடங்களாக குரல் கொடுத்ததன் விளைவாகத்தான் இந்த தென்மராட்சி, வலிகிழக்கு, வடமராட்சி விவசாயிகள் வந்து குறிப்பிட்ட அளவு அறுவடையை பெற்றுக் கொண்டார்கள். ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள் இது தொடர்பில் கருத்தில் கொண்டும் தாழ்நில பகுதியில் இவ்வாறு நிலைமை காணப்படுகிற விடத்து உங்களுடைய முடிவுகளை நீங்கள் விரைவாக எடுத்து இந்த நீரினை வெளியேற்றுவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த வயல் நிலங்கள் அனைத்தும் அழிவடையக்கூடிய ஒரு அபாய நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கின்றோம். விவசாயிகளிடத்தில் பாரிய அச்சம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது, நீர் பாயவில்லை, அவை கதவு திறக்கவில்லை என்று. ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது தொடர்பான உங்களுடைய தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணம் இது என்பதை நாங்கள் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம் இந்த விவசாயிகள் சார்பில்.